பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கிறது பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய உபாசன தெய்வமான பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றி ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசியினுடைய அதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் மூணாம் இடத்தில் இருக்கிறார். பிறகு பங்குனி இருபத்தி நாலாம் தேதி, அதாவது இந்த மாத கடைசியில் அவர் கடகம் சென்று வக்ரம், அதாவது நீச்சம் பெறுகிறார் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி ராசிக்கு ரெண்டில் குரு பகவான் இருக்கிறார். ரெண்டு கூடிய சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம். சுக்கிரன் வக்ரகதியில் தான் இருக்கார். புதன் வந்து பார்த்திங்கன்னா பங்குனி பதினாறாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். பத்துக்குடிய சனி பதினோராம் இடத்தில் இருக்கிறார். இந்த பங்குனி மாத கிரகங்களுடைய நிலைகள் இதுதான். பன்னிரெண்டாம் இடத்தில் இந்த பங்குனி மாதம் தமிழ் மாதம் சொன்னாலே சூரியன் மீனத்தில் தான் இருப்பார். ராகு அமர்ந்திருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த பங்குனி மாதம் இந்த மேஷ ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. பங்குனி பதினஞ்சு அமாவாசை திதி வருகிறது. பங்குனி ப இருபத்தொம்போது பௌர்ணமி திதி வருகிறது. இப்போது இந்த மேஷ ராசியினுடைய அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான், முக்கால் சுபம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வா மாத கடைசியில் வா கடைசி வாரம் செவ்வாய் நீச்சம் அடைகிறார். அப்போது செவ்வாய் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு லக ராசி அதிபதி பவர்லெஸ், சரியில்லாத ஒரு சூழல். மூணாம் இடமும் சரியில்லை, மறை மறைவு ஸ்தானம் தானே. அப்படி இருக்கும் பொழுது மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பது குரு பார்வை கோடி நன்மை. பத்தாம் இடம் வலுத்திருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமானது பத்தாம் இடம் தாங்க. பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்துக்குடையவன் பதினொன்றில் இருக்கார். இன்னும் இதை விட என்னங்க வேணும்? இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் தொழில் மிக மிக உன்னதமாக செல்லும், சிறப்பாக செல்லும், அற்புதமாக நடக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இந்த ஐந்துக்கு அதிபதியான சூரியன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ பிள்ளைகள் பிள்ளைகள் மூலம் செலவினங்கள் ஏற்படும், பூர்வீகம் சொத்து மூலம் செலவினங்கள் இருக்கும், அல்லது பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவு வைக்கலாம். இப்படி சூரியன் அஞ்சிக்குடைய சூரியன் பனிரெண்டில் இருப்பது இதுதான். மற்றபடி குரு பார்வை கோடி நன்மை. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வீட்டில் வயதான பெரியவங்க தேக ஆரோக்கியம் சுகமில்லாமல் இருந்தால் இப்போ எழுந்து நடமாட துவங்குவார்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் திடீர் அதிர்ஷ்டம் வர வாய்ப்புகள். ஏன்னா எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம். குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வரும், கிடைக்கும். மற்றபடி சொந்த தொழிலில் இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள், பெறப்போகிறீர்கள். வங்கி கணக்கு உயரப்போகிறது, பேங்க் பேலன்ஸ் உயரப்போகிறதுன்னு சொல்லலாம். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். இரும்பு இரும்பு சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழில் மிக உன்னதமாக செல்லக்கூடிய காலகட்டம். புதன் வக்ரமாக இருந்த போதிலும் சூரியன் புதன் புதாதித்ய யோகம் பெறுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது. தனகாரகன் தனஸ்தானத்தில் தன பிராப்தி உண்டல்லவா. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துதல், வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு போதல் வருதல். மற்றபடி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு உன்னதமான காலம் என்று சொன்னால் மிகையாகாது. சூப்பராக இருக்கும். சாதிக்க போகிறீங்க. உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, உங்கள் வாக்கு வெல்லும். இப்போ வழக்கறிஞரோ ஜோதிடரோ ஆசிரியரோ இருக்கீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டம் நீங்கள் ஷைன் பண்ணக்கூடிய காலம்.
அதுலேயும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன, அதாவது சாதாரண நடிகைகளிலிருந்து பெரிய நடிகைகள் நடிகர்கள் வரையும் technician, director, assistant director, cameraman, makeup man யாராக இருந்த போதிலும் திரைக்கு முன்னால் இருப்ப இருப்பவர்கள், திரைக்கு பின்னால் இயக்குபவர்கள் அனைவர்களுக்கும் அற்புதமான நேரம் காலம் நிச்சயமாக இருக்கிறது. இந்த பத்திரிகை துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். மற்றபடி வேலை வாய்ப்புகள் பத்திரிகை துறை, மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. மற்றபடி உங்களுக்கு இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருப்பது என்பது மிக மிக சிறப்பு, அற்புதமான ஒரு நிலை. ராசிநாதன் நீச்சம் அடைஞ்சிட்டார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கட்டிட வேலைகள் செய்கிறாங்க பார்த்தீங்களா, ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கும். அப்படி கிடைச்சாலும் வந்து ஒரு பெரிய லெவலில் இந்த மாதம் சைன் பண்ணுற அளவுக்கு இல்லை. வேலை வாய்ப்புகள் ஒரு திருப்திகரமான ஒரு சூழலில் இருக்காது. இந்த ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்க, இது போல் அரசாங்கத்தில் உயர் பதவி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற துறையில் வேலை வேலை பார்க்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், அனைத்து அன்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை நல்லா சிறப்பாக செல்லும். ஆனாலும் செவ்வாய் நீச்சம் அடைகிறார் வார இறுதி மூணாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருந்து அதுக்கப்புறம் நீச்சம் பெறுகிறார் அல்லவா. ஆதலால் உங்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். யாராவது உங்களுக்கு ஆகாதவங்க ஒன்று கிடக்க ஒன்று போட்டு கொடுத்து விழிப்புணர் பிரச்சனை வரலாம், அல்லது வேலை பளு இருக்கலாம். அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. மற்றபடி உங்களுக்கு திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். அற்புதமான நேரம், காலம். தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. உத்தியோகத்தில் முதன்மையான நிலையை அடையப் போகிறீர்கள். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலம். இந்த இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப அற்புதமான நேரம். அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வெளிநாடு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கிற இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இப்போது அற்புதமான நேரம். இந்த சனி பகவான் ராசியை பார்க்குறதால மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்தால் சரி. தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இந்த மேஷ ராசி அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி பங்குனி மாத தேதியை தான் சொல்கிறோம், தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். இந்த அஞ்சு, ஆறு, ஏழு ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு நீங்கள் அடிக்கடி மனசில் நினச்சிக்கிட்டீங்கன்னாவே சூதனமாக நடந்துப்பீங்க. தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஆனால் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், நல்ல பண வரவு, பொருளாதார மேன்மை, வேலையில் உத்தியோகத்தில் திருப்தி ஏற்படும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.